நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நேற்றைய தினம் தமிழகத்தின் சில இடங்களில் பலத்த இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாகி இருப்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்த 24 மணி நேரத்திலும் தமிழக உட்பகுதிகளின் சில இடங்களிலும் வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளின் ஓரிரு இடங்களிலும் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்கு. டெல்டாவில் இன்று கண்டிப்பாக மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதே போல் பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளில், அரியலூர் மாவட்ட பகுதிகளில், கடலூர் மாவட்ட மேற்கு பகுதிகளில் கூட சில பல இடங்களில் இடியுடன் கூடிய பலத்த மழையானது பதிவாக கூடும். இவை தவிர்த்து விழுப்புரம் மாவட்டத்தில் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் கூட மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. கடந்த 24 மணி நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு வெப்பச்சலன மழை தான் பதிவாக இருக்கிறது. அதே போல தான் பெரம்பலூர் மாவட்டத்தின் சில இடங்களிலும் வலுவான வெப்பச்சலன மழை லாஸ்ட் 24 ஹவர்ஸில் ரெக்கார்டாக இருப்பதை நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இவை தவிர்த்து சிவகங்கை மாவட்டத்தில் கூட ஒரு பகுதியில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. மழை அளவுகள் பட்டியலை பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே சொன்னது தான். காலை நேரத்திலே ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நமது முகநூல் பக்கத்தில் நான் பகிர்ந்திருந்தேன். அதில் நான் சொல்லியிருந்தேன், செஞ்சி பகுதியில் கிட்டத்தட்ட 104 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. அதே போல் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் சுற்று வட்டார பகுதிகளில் 101 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. சென்னை மாநகரில் பெரிய அளவு மழை பதிவாகலையான்னு கேட்டிங்கனாக்கா, இதை வந்துட்டு மணலி புதிய நகரம் ஏற்கனவே அந்த 271 மில்லிமீட்டர் அளவு மழை, அதே போல் 180 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் அந்த மணலியில் வந்து ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பாக பதிவாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 93 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ கண்டிஷன் ஃபேவரபுளாக இருக்கும்போது மழையானது பதிவாகும், அதை யாராலையும் தடுக்க முடியாது. இப்போ ஃபேவரபுளான கண்டிஷன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ செப்டம்பர் மாதத்தில் நல்ல மழை பதிவாகும் தமிழகத்தில் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். ஸோ அதற்கான அமைப்பு தான் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயும் நிலவி கொண்டு இருக்கிறது. ஸோ எந்தெந்த பகுதிகளில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் சற்று கூடுதலாக இருக்கிறது என்பதுதான் இந்த காணொலியின் வாயிலாக உங்க கூட நான் வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதன் பிறகு மழை அளவுகள் பட்டியல், கேள்விக்கு பதில்கள் வழங்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. ஏன்னா இப்போ நான் சென்னையில் இருக்கிறேன், நம்மளால் வந்து பதிவு பண்ணுறதே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிரமமான நிலையில் பதிவு பண்ண வேண்டியதாக இருக்குது. சரியான ஒரு நேரம் வந்து நமக்கு வந்து அமைவது கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. அப்படி இல்லைனாக்கா காணொலிகளாகவே பதிவு பண்ணிடலாம், சிம்பிளாக ஷார்ட்டாக நம்மளே நின்று பேசுகிற மாதிரி மொட்டை மாடியில் போய் ஒரு வீடியோ எடுத்து கூட போட்டுடலாம் போல். ஸோ அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. பட் இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் எனிவே இந்த சிக்கல்கள் கூடிய விரைவில் தீரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் ஒரு சில இடங்களில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். சென்னாம்பட்டி மாதிரியான இடங்களில் கூட மழையானது பதிவாகக்கூடும். அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்நோக்கி காத்திருக்கலாம், எதிர்பார்த்து காத்திருக்கலாம். மழை பதிவானால் நம்ம மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக் கொள்ளலாம். அதே போல் தேனி மாவட்ட பகுதிகளிலும் இந்த நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் அங்கங்கே மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். இவை தவிர்த்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் ராஜபாளையம் கடையநல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், இவை தவிர்த்து நம்ம விளாத்திக்குளம் மற்றும் கடையநல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட ஓரிரு இடங்களில் மழையானது பதிவாகக்கூடும்.
இவை மட்டுமல்லாது திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில், குறிப்பாக தெற்கு பகுதிகளில் கூட, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் கூட, கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதிகள் மற்றும் உட்பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். இது போக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டெல்டாவில் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் ஒரு ஸ்லைட் ஏஜ் வந்து இருக்குது. சிவகங்கை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். மதுரை மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மதுரை வாடிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மதுரை அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், பேரையூர் மாதிரியான மதுரை மாவட்டம் மேற்கு பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் இருக்குது. இது நம்ம எதை வச்சு சொல்கிறோம்னாக்கா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா n is equal to 0 அப்படிங்கிற மாதிரியான ஒரு அசம்ஷனை வச்சோம்னாக்கா அது வந்து ட்ரூ ஆயிருக்கு. அப்போ n is equal to 1 அப்படிங்கும் போதும் அந்த ஈக்குவேஷன் வந்து கரெக்ட் ஆகணும். ஸோ அந்த ஒரு பேசிஸில் நேற்று வந்து அந்த பாசிபிலிட்டி இருந்ததுனால இன்றைக்கி வந்து மழை பதிவாக வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷனை முன் வைக்கிறோம். பட் ரியலாக இப்போ அந்தந்த பகுதிகளில் எந்த மாதிரியான வாய்ப்பு நிலவுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த மழைக்கான சாத்தியக்கூறுகள். அதுதான் வெப்பச்சலன மழையினுடைய இயல்பும் கூட. அந்த நேரத்தில் அந்த பகுதியில் அந்த ஃபேவரபுளான கண்டிஷன் வந்து இருக்கணும். நம்ம ஒரு இடத்துல உட்காந்துட்டு அந்தந்த பகுதிகளில் கண்டிஷன் இந்த மாதிரி இருக்குது, ஸோ மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். ஸோ இதற்கு இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ சிவகங்கை மாவட்டத்தில் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் கூட சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். மதுரை ராமநாதபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழை பதிவாகக்கூடும், அதற்கான வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் ஒருவேளை அந்த பகுதியிலலாம் இருந்தீங்கன்னாக்கா மழையை எதிர்பார்த்து காத்துருங்க, மழை பதிவானா மகிழ்ச்சி கொள்ளுங்க. கமுதி மானாமதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையின் சில இடங்களில் கூட மழை பதிவாகலாம். அதே போல் நாகை மாவட்டத்தில் கூட நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. சேலம் மாவட்ட கிழக்கு பகுதியான ஆத்தூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், கங்கவல்லி மாதிரியான இடங்கள், திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகள், நேற்றைய தினமும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகி இருந்தது. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்ட பகுதிகள் உட்பட வடமேற்கோள் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகும். சேலம், நாமக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அடுத்த 24 மணி நேரத்தில். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரம் மாவட்டத்திலே மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்றே செஞ்சிலெல்லாம் நல்ல மழை வந்து பதிவாகி இருந்தது. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏரியா வந்து கொஞ்சம் நோட்டபுளான ஏரியாவாக தான் இருக்குது. திண்டிவனம், செஞ்சி, வந்தவாசி, செய்யூர், மரக்காணம், கல்பாக்கம், புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள். நேற்றைய தினம் நான் நள்ளிரவை ஒட்டிய நேரத்தில் நிகழ்நேர தகவல்களில் அந்த பகுதிகளெல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தேன். கல்பாக்கம், புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளை அங்கெல்லாம் நல்ல மழை வந்து பதிவாகி இருக்கிறது. அந்த டேட்டாஸும் நமக்கு வந்து கிடைச்சிருக்குது. விழுப்புரம், செஞ்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திருக்கோயிலூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், சேட்பட்டு மாதிரியான இடங்களில், திருவேணிபுரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். புதுச்சேரி மற்றும் செங்கல்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளாக இருக்கட்டும், அதே போல் புதுச்சேரி மற்றும் திருப்போரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும், ஓல்டு மகாபலிபுரம் ரோடு பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகக்கூடும். இவை தவிர்த்து நம்ம டெல்டாவிலும் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அரியலூர் மாவட்டத்திலும் மழை இருக்குது. நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தின் சில இடங்களில், மயிலாடுதுறை மாவட்டத்தில், திருவாரூர் மாவட்டத்தில், அதே போல் காரைக்கால் மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். பட் பார்க்கலாம் ரியல் டைமில் எப்படி அது ஆக்டிவேட் ஆகுது அந்த ஸ்டார்ம் அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் யாராவது மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் பகுதிக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே போல் தான் அரியலூர் மாவட்ட பகுதிகள், பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளும் இந்த லிஸ்ட்டில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பாசிபிலிட்டி அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. வழக்கம் போல் நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேரத்தில் அல்லது அதிகாலையை ஒட்டிய காலை நேரத்தில் இல்லை அதிகாலை நேரத்தில் நம்ம வடகோடி தமிழகத்தில் மழையானது பதிவாகும். ஸோ சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. திருவள்ளூர் மாவட்டத்தில், ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சில இடங்களில், வேலூர் மாவட்ட பகுதிகளில், காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். இந்த கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா சாதகமான சூழல்கள் என்பது இப்போ நாளைக்கு ஓரளவுக்கு கேப் கொடுத்துட்டு நாளைக்கு சென்னையில் மட்டும் மழை பதிவாகுது, இல்லை வேறு சில இடங்களில் மழை பதிவாகுது அங்குமிங்குமா அப்படிங்கும்போது அதற்கு அடுத்து சில நாட்களில் மறுபடியும் கண்டிஷன்ஸ் வந்து பெட்டராகலாம். ஸோ சுழற்சிகள் நிலப்பகுதிகளுக்குள்ளே நகர்ந்து நகர்ந்து செல்லுது. குறிப்பாக மத்திய இந்திய பகுதிகளில் குஜராத் மாநிலத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. இதுதான் வந்து நடந்து கொண்டிருக்கிறது தொடர்ச்சியாக. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அவ்வப்பொழுது உருவாகி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாதிரி செப்டம்பர் மாதத்தில் நம்ம தமிழகத்தில் சிறப்பான மழை பதிவாகுங்கிறதுல மாற்றங்கள் கிடையாது. மேபி நாளை மறுநாள் கூட சில இடங்களில் வலுவான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை வந்து பதிவாகலாம். அதற்காக நீங்கள் காத்திருங்க. குறிப்பாக வட உள் மாவட்டங்களில் கூட அந்த மழையானது வந்து பதிவாகும். திருவண்ணாமலை மாதிரியான மாவட்டம்லாம் நாளை மறுநாள் எப்படி வந்து பெனிஃபிட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க நானே ஆர்வமாக இருக்கிறேன். ஜவ்வாது ஹில்ஸ் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த செப்டம்பர் மாதம் தமிழகத்திற்கு சாதகமான மாதமாக தான் இருக்க போகுது. அப்புறம் நிறைய பேர் கேட்குறது வந்து இந்த வடகிழக்கு பருவமழை அந்த காலகட்டத்தில் இப்போ நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகள், குறிப்பாக அந்த ஐரோப்பிய மாதிரி இருக்குது, அது வந்து கனத்த மழை வடகடலோர மாவட்டங்களில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்கு. இதை வந்து நிறைய பேர் வந்து போஸ்ட் பண்ணுறாங்களே, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னென்னலாம் கேட்டிருந்தீங்க. நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், அந்த கணிப்பில் வந்து ஒரு 10% கூட நடக்குமாங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். அதை எதை அடிப்படையாக கொண்டு காட்டோம்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த புயல்கள்லாம் ட்ராக் பண்ணுவீங்க இல்லையா, அது உருவான பிறகு ஒரு இடத்துல லேண்ட்ஃபால் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி அந்த வானிலை படிவங்கள் அல்லது வானிலை மாதிரிகள் வந்து காட்டும். ஒரு 7 நாளைக்கு முன்னாடி ஒரு இடத்த காட்டும், 6 நாளைக்கு முன்னாடி ஒரு இடத்த காட்டும், 5 நாளைக்கு முன்னாடி ஒரு இடத்த காட்டும், 3 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு இடத்த காட்டும், ஒரு நாளைக்கு முன்னாடி ஓரளவுக்கு பரவாயில்லாமல் ஒரு இடத்த வந்து அது வந்து ஃபிக்ஸ் பண்ணி காட்டும். அந்த ஒரு நாள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்லைட் வேரியேஷனில் கொஞ்சம் நெருக்கத்தில் ஒரு 100 கிலோமீட்டர் இல்லை ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி போய் கூட லேண்ட்ஃபால் ஆகும். அப்போ இது எப்படி கணிக்குதுன்னா, ஒரு 30 நாள் 40 நாள் இல்லை ஒரு 50 நாள் 60 நாள் இடைவெளியில் ஏதோ ஒரு புயலோ இல்லை ஒரு சுழற்சியோ உருவாகி ஏதோ ஒரு இடத்துல லேண்ட்ஃபால் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கில் வச்சு தான் அது வந்து காட்டும். அப்படி நடக்காமலேயே போகலாம். அந்த சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகி அது வீக்காகவே தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வந்து நிற்கலாம். அதனால கூட கனமழை கிடைக்கலாம். தென் மாவட்டங்களுக்கு கூட நல்ல மழை வந்து கிடைக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரியான நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகளில் ரொம்ப ஆர்வம் செலுத்தாதீங்க. தென் கடலோர மாவட்டங்களில் நிச்சயமாக இந்த ஆண்டு வந்து சில நேரங்களில் கனத்த மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நீங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர் மாதிரியான மாவட்டத்திலாம் இருந்தீங்கன்னாக்கா, தென்காசி மாதிரியான மாவட்டத்திலாம் இருந்தீங்கன்னாக்கா, இந்த வெதர் மாதிரி வந்து இப்படிலாம் காட்டுதே, தென் மாவட்டங்களில் பெரிய அளவு மழை இல்லாத மாதிரிலாம் காட்டுது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து யோசிக்க வேணாம். தென் மாவட்டங்களுக்கு தரமான மழை 2025 வடகிழக்கு பருவமழை காலகட்டத்திலும் இருக்கிறது. 2026 ஜனவரி மாதத்தில் கூட மழையானது பதிவாக கூடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து எதற்கும் கவலை கொள்ளாமல் இருங்க. மழை நல்லா பதிவாகும். அந்த மழையை எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் யோசிக்கணுமே தவிர்த்து மழை பதிவாகாதா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு இங்கே எதுவுமே கிடையாது. வடகடலோர மாவட்டங்களில் கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. பட் மாதிரி காட்டுறதுல சில பல சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் இங்கே உங்களுக்கு ஷேர் செய்து கொள்ள விரும்புகிறேன். சர்க்குலேஷன்ஸ் மேபி இன்டென்ஸ் ஆகலாம். இன்டென்ஸ் ஆகிற சர்க்குலேஷன் நம்மளை ஒரு 2-3 தடவை ஸ்கிப் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. ஒரு 2-3 சர்க்குலேஷன் நம்ம கிட்டக்க வரும்போது நமக்கு அது நல்ல பெனிஃபிட்டாக அமையலாம். ஸோ அது வந்து போக போக தான் தெரியும். இன்னும் ஒரு 10 நாளாவது வெயிட் பண்ணுங்கள். கண்டிஷன்ஸ் என்ன மாதிரி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போ நமக்கே ஒரு ஐடியா, ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அக்டோபர் மந்த் எப்படி இருக்குங்கிறதுல கிளாரிட்டி கிடைச்சிரும். அதுதான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ நவம்பர் மந்தில் எப்படி இருக்குங்கிறது வந்து அதுலேயே நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகள் வந்து ஒர்க் அவுட் ஆகிறது கிடையாது. எத்தனையோ புயல்கள், எத்தனையோ இயற்கை பேரிடர்களை நம்ம பார்த்துருக்கோம் அப்படிங்கிற அந்த அனுபவத்தில் நம்ம வந்து சொல்கிறோம். ஒக்கி புயல் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அது அப்போ நவரும், இப்போ நவரும், எப்போ நவரும் அப்படிங்கிற அந்த கேள்வியில் தான் இருந்தது. எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று கொடுத்து நகர்ந்தது பார்த்தீங்களா? அதுலேயும் யாருமே நினைக்கல அது வந்து ஆல்மோஸ்ட் கடலோரத்தை அதனுடைய மையப்பகுதி நெருங்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக அது லேண்ட்ஃபால் ஆகலை, பார்ஷியல் லேண்ட்ஃபால் தான் அது. அந்த மையப்பகுதி கிட்டத்தட்ட கடலை வந்து நெருங்கி கடலோரத்தில் உள்ள என்ட்ராகி உடனே அது வந்து போயிடுச்சு. ஃபுல்லாக அது வந்து லேண்ட்ஃபால் ஆகாத ஒரு சைக்ளோன். பட் அதோட இம்பேக்ட் எப்படி இருந்ததுங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் எதையும் வந்து மறந்துடாதீங்க. வானிலை கடைசி நேரம் வரைக்கும் ட்விஸ்ட்டு கொடுக்கும். கடைசி நேரம் வரைக்கும் தான் நமக்கு வந்து அந்த பரபரப்பு எல்லாம் இருக்கும். அந்த கடைசி நேரம் வரைக்கும் அந்த பரபரப்பை பயன்படுத்தி எல்லோரும் குளிர்காயறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. நிறைய டிஆர்பியை ஏற்றிப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து டென்ஷன் ஆகாமல் இருங்க.
நம்ம என்ன நடக்குதோ அதை வைத்து அடுத்த ஒரு 2-3 நாளைக்கு இப்படி இருக்கலாம், அடுத்த ஒரு வாரத்துக்கு இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டு நகர்ந்து கொண்டே போனோம்னாக்கா அப்படியே வடகிழக்கு பருவமழையே கடந்துடும். இதுதான் வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம். மேலோட்டமாக சில விஷயங்களே நம்ம வந்து ஷேர் செய்வோம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி மழை வாய்ப்பு இருக்குது, என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் செஞ்சியில் 104 மில்லிமீட்டர், திருபுவனத்தில் 101 மில்லிமீட்டர், மணலி புதிய நகரத்தில் 93 மில்லிமீட்டர், வல்லத்தில் 88 மில்லிமீட்டர், ஆயங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் 68 மில்லிமீட்டர், அனந்தபுரம் விழுப்புரம் மாவட்டம் 66 மில்லிமீட்டர், செட்டிக்குளம் பெரம்பலூர் மாவட்டம் 66 மில்லிமீட்டர், வாத்தலை அணைக்கட்டு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 65 மில்லிமீட்டர், கலசப்பாக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 59 மில்லிமீட்டர், ஏற்காடு சேலம் மாவட்டம் 56 மில்லிமீட்டர், விம்கோ நகர் சென்னை மாநகர் 55 மில்லிமீட்டர், தானிஷ்பேட் சேலம் மாவட்டம் 47 மில்லிமீட்டர், மானாமதுரை சிவகங்கை மாவட்டம் 47 மில்லிமீட்டர், புதுவேட்டக்குடி பெரம்பலூர் மாவட்டம் 46 மில்லிமீட்டர், வளத்தி விழுப்புரம் மாவட்டம் 46 மில்லிமீட்டர், திண்டிவனம் விழுப்புரம் மாவட்டம் 46 மில்லிமீட்டர், பந்தலூர் நீலகிரி மாவட்டம் 46 மில்லிமீட்டர், செந்துறை அரியலூர் மாவட்டம் 45 மில்லிமீட்டர், கத்திவாக்கம் சென்னை மாநகர் 43 மில்லிமீட்டர், நேமூர் விழுப்புரம் மாவட்டம் 41 மில்லிமீட்டர், கஞ்சனூர் விழுப்புரம் மாவட்டம் 40 மில்லிமீட்டர். ஸோ 40 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை தான் நான் உங்க கூட பகிர்ந்திருக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்க்கான வானிலைக்கும் அண்ட் அந்த நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகளுக்கும் என்னுடைய விளக்கங்களை நான் வந்து கொடுத்துருக்குறேன். அவ்வளோதான். நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக இந்த வானிலை தொடர்பான விஷயங்களை அப்ரோச் பண்ணுங்கள். யாராவது சொல்கிறாங்கன்ட்டு நீங்கள் இந்த நேரத்தில் வந்து பேனிக் ஆகாதீங்க. இனிமேல் இந்த மாதிரியான நியூஸ் வந்து ரொம்ப அதிகமாக வரும். யூடியூப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, திறந்தீங்கன்னாக்கா யார் யாரோ உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, என்னென்னமோ பேசிகிட்டு இருப்பாங்க, யாருன்னே தெரியாது. திடீர்னு வந்து நான் வந்து ஒரு இதில் வந்து எழுதியிருக்கு குறிப்பு, ஒரு கல்வெட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீர் வந்து உள்ளே வந்து வரப்போகுது அப்படிங்கிற அளவுக்கு கூட பேசுவாங்க. ஸோ அதெல்லாம் புறந்தள்ளிட்டு what next, நமக்கு என்ன வேணும், அதுதான். அது நம்ம எப்படி சொல்கிறது, நமக்கு தெரியும் இல்லையா, சரி எது தவறு எதுன்னு நமக்கு தெரியும். சரியை நம்ம எடுத்துக்கிட்டு தவறை நம்ம புறந்தள்ளுறது புத்திசாலித்தனம். அதை விட்டுட்டு அந்த தவறுகளில் தான் எனக்கு வந்து ஒரு இதுவாகவே இருக்குது, அப்போ தான் நேரம் ஓடுதுங்கிறதுக்காகலாம் நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்க முடியாது. இப்போ அந்த மாதிரியான நிலமை வந்துட்டு பேனிக் ஆகிறதே வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ் ஆகிட்டு பயமுறுத்துறது பயப்படுறது அப்படிங்கிறது வந்து ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு அன்றாட ஒரு விஷயமாகி விட்டது. அப்படி இல்லை நம்மளுடைய முன்னோர்கள், அது நம்ம பார்க்கணும். இயற்கையை கணிக்கணும், இயற்கையிலேருந்து நம்மளை தற்காத்துக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து போராடணும். Life is for existence. இங்கே நம்ம வந்து இருப்புக்காக தான் எல்லாருமே போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த இருப்புக்காக போராடுறதை விட்டுட்டு என்னமோ நடக்க போகுது, அழிய போகுது, ஐயையோ அவ்வளோதான் காலி அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு வந்துட்டோம்னாக்கா அவ்வளோதான், அதோடு முடிஞ்சிட்டு எல்லாமே.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது கிடையாது வாழ்க்கை. அடுத்த தலைமுறையை நம்ம கடத்தணும், அதற்கு அடுத்த தலைமுறையும் வரணும். இந்த மாதிரி வந்து போயிட்டே இருக்கணும். சர்வைவல் தான். சர்வைவல் இல்லைனாக்கா எவ்வளவோ பெரிய டைனோசர், எவ்வளோ பெருசு. இன்றைக்கி படத்தில் தான் பார்க்குறோம், ஜுராசிக் பார்க் படத்தில் பார்க்குறோம், இல்லை ஏதோ ஒரு படத்தில் வந்து பார்க்குறோம், கார்ட்டூனில் பார்க்குறோம். அந்த டைனோசர் இங்கே பூமியில் இருந்தது தான், ஆனால் அது வந்து எக்ஸிஸ்ட் ஆக முடியல. அதோடைய வாழ்க்கையை பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு மிருகம், அதால் வந்து ஒரு யானையை கூட அடித்து வீழ்த்திட முடியும், அந்த அளவுக்கு பெரிய மிருகம். ஆனால் அதால் அதனுடைய அடுத்த தலைமுறையை வந்து கிடத்தி கொண்டு இன்றைக்கி வரைக்கும் அதனால் வந்து வாழ முடியல பாருங்கள். ஆனால் மனுஷனால் முடிஞ்சிருக்கு. டைனோசர் வாழ்ந்த காலத்துலேயே மனுஷன் வாழ்ந்திருக்கான். இத்தனை வருஷமாக பரிணமிச்சு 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 இன்றைக்கி நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய அடுத்த சந்ததியும் வாழணும். அதுக்காக தான் நம்மளாம் வந்து போராடுறோம். ஒவ்வொரு உயிருமே அதுக்காக தான் போராடுது. ஒற்றை செல் உயிரினத்திலிருந்து நம்மளை விட பல மடங்கு பெரிய உயிரினம் வரைக்கும் இன்றைக்கி போராடிட்டு இருக்கிறது அதனுடைய அடுத்த தலைமுறையை கடத்தி கொண்டு செல்வதற்காக தான். அப்படி அதற்காக நம்ம வந்து உழைக்கணும். அதற்காக நம்மளுடைய வாழ்நாளால் நம்ம கடத்தி கொண்டு செல்லணும். நம்ம வாழணும், அதுதான் முக்கியம். பயப்படக்கூடாது. பயமே நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அழிச்சிடக்கூடாது. அவ்வளோதான். நான் ரொம்ப பேச விரும்பலை. இதோட இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அப்புறம் இலங்கையில் மட்டக்களப்புலேருந்து ஒரு நண்பர் வந்து அடிக்கடி வந்து கேட்பார், இலங்கையில் இந்த வருஷம் வந்து கனத்த மழை வந்து பதிவாக போகுது, அதில் மாற்றங்கள் கிடையாது. இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர மாவட்டங்களிலும் பலத்த சேதங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் வந்து இருக்கும், டிசம்பர் மாதத்துலேயோ இல்லை ஜனவரி மாதத்துலேயோ. ஏன்னா கண்டிஷன்ஸ் வந்து லோவர் லேட்டிடியூடில் ஃபேவரபுளாக இருக்குங்கிறது என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். இதற்கு அகேன்ஸ்டாக தான் வெதர் மாடல்ஸ் காட்டுது. பட் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள் ரியல் டைமில் என்ன நடக்குது அப்படிங்கிறது. அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நீங்கள் இந்த மாதிரியான காணொலியை பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வந்து லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த மாதிரி பயந்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம் இந்த வெதர் பேட்டர்ன்ஸை, வெதர் மாடல்ஸினுடைய இந்த பங்கமான சில விஷயங்களை, அண்ட் இந்த ஊடகங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் வச்சு டார்கெட் பண்ணி எதை வச்சு வியூஸ் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, எதை வச்சு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிறதெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இல்லை தெரியாமல் இல்லை, பட் தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்தலாம், அதுக்காக தான். அவ்வளோதான் தோழர்களே, நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.